முதல்ல என் அப்பா அம்மாவுக்கு நான் தேங்க்ஸ் சொல்கிறேன் பிகாஸ் என்னை விட தமிழ் சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டது அவங்க தான் ஸோ அதனால் இவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இவ்வளோ பெரிய பேனரில் இவ்வளோ செம்ம கேரக்டரில் நடிக்க கிடச்ச வா கிடைச்ச வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி பரஞ்சித் சார் தேங்க்யூ உங்கள் மிகப்பெரிய ஃபேன் சர்பட்டை எல்லாம் எவ்வளோ தடவை பார்த்துருக்கேன்னு எனக்கே தெரியல சார் அப்புறம் மேடையில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் எஸ் ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு கால் கொடுத்த பினுக்கு நான் ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்கிறேன் பிகாஸ் ஒரு ஹோப்லெஸ் ஆன சுச்சுவேஷனில் அவர் வந்து எனக்கு ஒரு கால் கொடுத்தார் இந்த மாதிரி ஒரு படம் இருக்காமா முதல்ல நான் எதுவுமே சீரியஸாக எடுத்துக்கல பிகாஸ் அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு படத்தில் என்ன தூக்கி எறிஞ்சிட்டாங்க ஸோ நானும் நினச்சேன் சும்மா ஓகே ஃபைனலாக பார்த்துக்கலாம் சரி போக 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 நானும் நினச்சேன் ஓகே சீரியஸாக போகுது ஸ்டுடியோ கிளிங் படம் ஜிவி சார் படம் சரி ஷூட் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் எனக்கு அவ்வளோ ஹோப் இல்லை ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ஓகே எஸ் தமிழ் சினிமாவில் நடிக்கிறோண்டா ஜிவி சார் கூட நடிக்கிறோண்டா அப்படின்னு நினைக்கிறேன் அப்புறம் ஐ வுட் லைக் டு தேங்க் அருண் அருண் நான் அப்போவே அருண்கிட்ட சொல்லியிருந்தேன் அருண் மச்சா செவன்டி எம்எம் ஸ்க்ரீனில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு பார்க்கணும் பிகாஸ் அவ்வளோ சூப்பராக இருந்தது நான் அப்போவே அவன்கிட்ட சொல்லியிருந்தேன் தேங்க்யூ நானும் பார்க்க நல்லா தான் இருக்கு அந்த பாத்தீங்களா வச்சுட்டே இருக்கேன் கொஞ்சம் கெட்டப் கெட்டும் நினைச்சுதான் இப்படி வந்திருக்கேன் அப்புறம் எஸ் அப்புறம் எனக்கு என்னோட காஸ்ட் தேங்க் பண்ணோம் கல்லூரி வினோத் அண்ணா ஒவ்வொரு சீன் இருந்தாலும் நான் அவர்கிட்டயும் போய் நான் ஹெல்ப் கேட்பேன் அண்ணா ஏதாவது ஆட் பண்ண முடியுமா அவர் நிறைய ஹெல்ப் பண்ணி கொடுத்திருக்காரு ஆதித்யா ஆஹ் ஆன்டனி அண்ணா அப்புறம் ஷாலு இங்கே இங்க இருந்து கிடச்ச இன்னொரு ட்ரெஷர் மை ஃப்ரெண்ட் அவன் இன்னைக்கு வர முடியல ஸோ அவனையும் நான் இப்போ இந்த மேடையில் நான் சொல்கிறேன் ஐரா எல்லாரையும் நான் இப்போ யோசிக்கிறேன் சக்தி ராஜேஷ் எல்லாரும் கூட நடித்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்புறம் இந்த படத்தோட ஏடிஸ் டீம் அம்மா இப்போ முடிக்கிறேன் அப்புறம் ஏடிஸ் டீம் பால்கி மணி பாலு கிட்டப்பன் கே கே குமார் டி கே எல்லாருக்கும் ரொம்ப நன்றி பிகாஸ் என்ன அப்படி பார்த்துட்டாங்க அதில் அப்புறம் எஸ் மம்மி மம்மி நான் இதுக்கு முன்னாடி நடிச்சிருக்கேன் நான் ரொம்ப ஹாப்பி ஐ எம் ப்ரவுட் ஆஃப் யூ வளர்ச்சியில் எனக்கும் ரொம்ப சந்தோஷம் மலையாளத்தில் சொல்ல வேண்டியதான் கொஞ்சம் பில்டப் ஆகிருக்கட்டும் தான் தமிழ்லேயே பேசுகிறேன் அப்புறம் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் இல்லை அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருக்கார் ஜிவி சார் வணக்கம் சார் சார் ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட என் ஃபஸ்ட் படம் தமிழில் நடி ஆமா இன்ட்ரடியூஸ் ஆகறது இல்ல ஒன்னு மட்டும் நான் அவரை பத்தி சொல்லிக்கிறேன் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே சொல்லுவாரு மல்டி டேலண்டடான பர்சன் பிகாஸ் வந்து நடிக்குவாரு நடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே சைட்ல மாறி நின்று அதான் எனக்கு கிடைச்சிருக்கிற டைம் ஓகே மாறி மாறி நிற்கும் போது நான் தான் போய் பேசணும் ஹாய் சார் எப்படி இருக்கேங்க ஸோ அப்படி அப்படியெல்லாம் பேசுவேன் பேசின உடனே அப்ப நான் இப்படி பார்ப்பேன் என்ன பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜிவி சார் கேட்டா டப் பண்ணிட்டு இருக்காமா டப்பிங் எல்லாம் நடக்குது இந்த சினிமாக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் சாருக்கு மறுபடியும் திரும்ப வருவான் கேரளில போய் மியூசிக்கு என்னெல்லாம் படம் கேப்டன் மில்லர் தங்கல சூரரை போட்டு ஹிந்தி ரீமேக்கு அதுக்கப்புறம் வந்து நடிப்பாங்க நான் ஒரே வேலையை பண்ணிட்டு அவ்வளோ யோசிச்சு பண்றேன் அவர் ஒரே வேலையில் அப்போ சீன் போல அப்படி பண்றாரு சார் அண்ட் ஆல்சோ இஸ் ஏண்டர் காஸ்டர் தேங்க்யூ சார் அண்ட் லாஸ்ட் பட் நிக்கேஷ் தயவா தேங்க்யூ தேங்க்யூ எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்தது கொடுத்ததுல நான் மலையாளத்தில் ஒரு ஃபோர் ஃபிலிம்ஸ் தான் பண்ணியிருக்கேன் ஆனால் இது வரைக்கும் பண்ணதுல எனக்கு இவ்வளோ ஃப்ரீடம் கிடைச்ச ஒரு செட்டு எனக்கு தெரியல பிகாஸ் நான் சீனுக்கு முன்னாடி அவங்க கிட்ட போய் பேசுவேன் ப்ரோ மூடு என்ன ஸோ அவன் சொல்லிக் கொடுக்க ப்ரோ இதுதான் மூடு அப்போ நான் நான் கேக் இந்த மாதிரி எல்லாம் ஆட் பண்ண முடியும் ப்ரோ நீங்கள் பண்ணுங்கள் ப்ரோ நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க ஏதாவது பிரச்சனைன்னு நான் சொல்கிறேன் அந்த மாதிரி ஒரு ஃப்ரீடம் எனக்கு கிடச்சிருக்கு ஸோ இந்த படத்தில் நீங்கள் பாருங்கள் நான் நல்லா இருந்தீங்கன்னா ஃபுல் க்ரெடிட்ஸும் அவனுக்கு தான் தப்பாக இருந்தேனாலும் அவனுக்கு தான் ஃபுல் கிரெடிட் மார்ச் டுவெண்ட்டி செகண்ட் ரிபல் ரிலீஸ் ஆகுது மெயின் ஒருத்தரை நான் விட்டுட்டேன் ஸ்டுடியோ கிரீன் ப்ரொடக்ஷன் பிகாஸ் நான் அவரை பத்தி சொல்ல அடுத்த படத்துல எனக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் ஞானவேல் சார் ரொம்ப தேங்க்யூ இவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் நிகேஷ் என் பேரை சொன்னதும் நீங்க ஓகே பார்த்துக்கலாம்னு நீங்க எடுத்த தான் நான் இப்போ இங்க வந்திருக்கேன் சென்னையில் இது என்னோடய ஃபஸ்ட் ஆடியோ லான்ச் அதுக்கெல்லாம் காரணம் ஞானவேல் ராஜா ச சார் தான் இன்னும் நிறையா ஆடியோ லான்ச் அட்டன் பண்ணோன்னு ரொம்ப ஆசைப்பட்டுருக்கேன் சார் இங்கே இருந்தீங்கன்னா இன்னும் நிறைய வாய்ப்பு கொடுங்க அப்புறம் இது நான் ப்ரிப்பேர் பண்ண ஸ்பீச் இல்லை இங்கே வந்து ஏதோ சொல்லிகிட்ருக்கேன் கொஞ்சம் அங்கே இங்கே எல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் பட் ப்ரிப்பேர் பண்ண இன்னும் நல்லா பேசுவேன் ஸோ இந்த மேடையை நான் வந்து பாரஞ்சித் சார் எல்லாருக்கிட்டே சொல்கிறேன்னா கொஞ்சம் கூட ப்ரிப்பேர் ஆனால் இன்னும் நல்லா தமிழ் பேசுவோம் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் கொடுங்க சார் தேங்க்யூ சார் சார் அதுதான் இந்த இந்த மேடையை நான் என் வாய்ப்பு வாய்ப்புக்காக நடிக்க ஆமாம் நடிக்கிறது தான் எனக்கு எனக்கு அவ்வளோ இஷ்டம் எனக்கு சினிமானா ரொம்ப பிடிக்கும் எனக்கு நான் சினிமா இல்லைன்னா என்னால் முடியாது ஸோ ப்ளீஸ் இந்த படம் நீங்கள் பாருங்கள் நீங்கள் இந்த படத்தை ஹிட் ஆக்கணும்ன்னா எனக்கு இன்னும் வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன் பாருஞ்சி சார் தேங்க் யூ